முதலாவதாக நாம வந்து பிள்ளையார் பூஜை பண்ண போறோம், சரியா? பிள்ளையார் பூஜை பண்ணிட்டு தேவதா அனுப்பி அப்படின்னு சொல்லி உண்டு. தேவதா அனுப்பி அப்படின்னா இந்த இடத்துல வந்து இந்த பூஜையை பண்றதுக்கு அம்பாளுடைய அனுகிரகம் நமக்கு முதல்ல முக்கியம். அவருடைய அனுமதி இருந்தா தான் இந்த பூஜையை நாம செய்ய முடியும். அப்படிங்கிறனால தேவதா ராஜாதிராஜாய பிரயோக்யசாகினேः நமோ வயம் வைः ஸ்ரவணாய குர்மஹே சமேகாம ஆதார பலம் பிரயச்ச ஸ்வாஹா ஸ்வாஹா.
தற்போது அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பால் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம் ஆகிய பெரிய அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டது. கருட பகவான் ஈசானிய மூலையிலேயே வருடகிழக்கு என்னும் சொல்லக்கூடிய ஈசான மூலையிலேயே மிக அற்புதமாக வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார். அனைத்து பக்தகோடி பொதுமக்களுக்கும் வேண்டிய அருள்களை அள்ளித்தரும் வண்ணம் நமது கருப்பசாமி நாச்சியார் அம்பாள் அனைவருக்கும் கருட பகவான் ஆசியுடன் திருவருள்.